சென்னையை அடுத்த ஆவடியில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக வேலை வாய்ப்புடன் கூடிய திறன் பயிற்சிகள் மூலம் பணியில் சேர்ந்த இளைஞர்கள் அரசுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் நன்றி தெரிவித்தனர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் நடத்திய தொழிற்சாலை திறன் பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு முகாமில் சுமார் ஐநூறு இளைஞர்கள் கலந்து கொண்டனர். அதில் இருநூற்று ஐம்பது இளைஞர்கள் தொழிற்சாலை திறன் பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பை பெற்றனர். அவர்களில் முப்பதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் முதற்கட்டமாக ஆவடி முருகப்பா குழும தொழிற்சாலையில் பணி வாய்ப்பினை பெற்றுள்ளனர். அரசு நடத்திய இந்த வேலைவாய்ப்பு முகாமின் மூலமாக பணி கிடைத்ததற்காக அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வருகிறேன். நான் கழிஞ்ச வீக் நடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் முள்ளக்காடு பகுதியில் கிரேஸ் காலேஜில் நடந்த திறன் மேம்பாட்டு கழகத்தில் ஜாயின் பண்ணி அதில் எனக்கு வேலைவாய்ப்பு முகாம் நடந்தது. அதில் நான் என்னோடய இன்ஜினியரிங் கேண்டிடேட் நான் கொடுத்துருந்தேன். அப்போ எனக்கு அதோட வேலை எனக்கு கிடச்சி இப்போ சென்னையில் இருக்கிற முருகப்பா குரூப்ஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த திறன் மேம்பாட்டு கழகம் உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதை அமைச்சு தந்த இந்தியன் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெற்றோர் கூலி தொழில், தோட்ட வேலை செய்பவர்களாக இருப்பினும் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக தமிழக அரசு நடத்திய இந்த வேலைவாய்ப்பு முகாமின் பணியில் சேர்ந்தவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.